Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல வந்து விஜயும் பிரபாவும் ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. என்ன ப்ரோ, இப்போல்லாம் நீ என்கிட்ட பேசுறது கூட இல்லை, உன் பாட்டுக்கு இருக்க போலன்னு வாங்க. விஜய், கல்யாணம் ஆகிற வரைக்கும் நம்ம இருந்தோம், இப்போ வந்து உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ அனாமிகா கூட தானே சந்தோஷமா இருக்கணுன்றாங்க. என்ன இருந்தாலுமே அனாமிகா பண்ணுறது சரியில்லைன்னு வாங்க. என்னாச்சு, அவள் கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறா ப்ரோன்றாங்க. ஆனால் என்னைக்கும் நீ என்னை விட்டு போயிடக்கூடாது, ஏன்னா நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, எப்பவும் நீ என் கூடவே இருக்கணுன்றாங்க. உடனே பிரபா இருந்துட்டு, இங்கே பாரு, எப்பவும் நான் உன் கூட இருக்க முடியாது, ஏன் நானே வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நானும் அப்படி இப்படின்னு போயிட வேண்டியதான், அப்புறம் எப்படி நான் உங்ககிட்ட பேச முடியும் அப்படி யாருவாங்க. ப்ரோ இங்கே பாரு, நீ இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்காத, கொஞ்சம் வெயிட் பண்ண, நல்ல ஒரு பையனாக கிடைப்பான்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் ப்ரோ அப்படின்ட்டுலாம் விஜயும் நம்மளுடைய பிரபாவும் ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இதை வந்து அனாமிகா எதிர்த்து பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. விஜய் சொல்லாதுக்குள்ளாத பிரபாவை மீட் பண்ண வந்திருக்கான்னு வாங்க. உடனே பிரபா ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாங்க. அனாமிகா என்னாச்சு, இல்லை சாரி விஜய்ன்றாங்க. இல்லை பிரபா கிட்ட பேசிட்டு இருக்கல, மீட் பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பலன்னு வாங்க. இப்போ நான் இங்கே இருக்கிறது தெரிஞ்சு எப்படி வந்தேன்னு வாங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்கே வந்தேன், அப்படியே நீங்கள் இருக்கிறதையும் பார்த்தேன், அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. பிரபாவும் விஜயும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து அனாமிகாவுக்கு கோவம் வருது. இது மாதிரி வந்து பிரபாவை மீட் பண்ணுற விஷயத்த சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பல அப்படின்றாங்க. அப்படியே பிரபாவை மீட் பண்ணி சில விஷயங்களை பேசலான்னு வந்தேன். என்ன விஷயம்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. என்ன கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்க, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு பிரபாவையும் விஜயும் தனியாக விடாத அங்கேயே உட்காந்து எல்லா விஷயத்தையும் பேசிட்டு இருக்காங்க அனாமிகாவும். அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.